Friends, welcome to MAL 's Kitchen. Res Vijaya Dashami special recipes பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க ரெண்டு தடவை. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ ஒரு கப் நம்ம பச்சரிசி எடுத்தோம்ல, இதில் கால் கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நெய்யில் நல்லா பொரிஞ்சு நல்லா வறுந்து வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டாலே போதும். பாசிப்பருப்பு நல்லா வறுத்த உடனேயே நம்ம பச்சரிசி கழுவி வச்சிருந்தோம்ல, பச்சரிசியில் இதை சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த அரிசியும் பருப்பையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம டோட்டலாக ஒன்றே கால் கப் போட்டிருக்கோம். மூணு கப் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் வரட்டும். நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை பொங்கலுக்கு சர்க்கரை கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து இரநூறு கிராம் இருக்கும். இதை சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எப்படியும் கல் மண்ணும் இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா குழஞ்சி வந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சுருந்தோம்ல, இதை வந்து ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுருங்க. சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே கேஷ்நட் எடுத்துக்கோங்க. கேஷ்நட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கேஷ்நட் கூடவே தேங்காய் சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணோடனே கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனோடனே இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்குல்ல, இதில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க.
பேன் வச்சுக்கோங்க. புளியோதரைக்கு மசால் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பண்ணி இவ்வளோத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுந்துருச்சு இல்லையா? நல்லா வறுந்த உடனே நல்லா கடலையெல்லாம் நல்லா வறுத்து வந்திருக்கு. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. புளியோதரைக்கு நம்ம வறுத்து வச்சோம்ல, இது நல்லா ஆறி இருக்குது. மிக்சி பவுலில் சேர்த்து இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கும் போதே நமக்கு நல்ல மணமாக இருக்குது. புளியோதரை இந்த பொடி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் புளியோதரை செஞ்சு பாருங்கள். கோயில் புளியோதரை மாதிரி டேஸ்ட்டாட்டு இருக்கும். இதையும் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எப் எப்போவுமே புளியோதரை புளிக்குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை கூட கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், கடலையும் கடலைப்பருப்பும் நல்லா வறுந்து வந்திருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. வத்தல் ரெண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல புளியோதரை மசால், இதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புளிக்கரைசல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் ரைஸ் சேர்த்துக்கோங்க. புளியோதரை ரெடியாக இருக்குது. விஜயதசமி ஸ்பெஷல் புளியோதரை ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் புளியோதரை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான புளியோதரை ரெடியாக இருக்குது. ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான புளியோதரை ரெடியாக இருக்குது. சுண்டலுக்கு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துருங்க. இதை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. சுண்டலுக்கு கொண்டக்கடலை ஊற வச்சிருந்தால நல்லா ஊறி இருக்குது. இது அரை டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ ஊற வச்சிருந்தோம்ல கடலை, இதை வந்து மூணு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி வச்சு மூணு விசில் வரட்டும்.
பேன் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சுண்டலுக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு வத்தல் ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இதில் ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது விஜயதசமி ஸ்பெஷல் நமக்கு சுண்டல் செய்கிறோம். இப்போ இதில் உங்களுக்கு தேவை இருந்தால் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம போட்டு தான் வேக வச்சுருந்தோம். இப்போ உப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான நமக்கு வெள்ளை கொண்ட கடலை சுண்டல் ரெடியாக இருக்குது. பவுலில் எடுத்து வச்சுருங்க. கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. பூம்பருப்புக்கு கடலைப்பருப்பை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வத்தல் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சிருந்தோம்ல, இதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இதை நல்லா தாளித்து விட்ட பிறகு இதில் தேங்காய் பூ நிறைய சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இதில் சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வெள்ளை பகுதியான தேங்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தோம். உங்களுக்கு உப்பு தேவை இருந்தால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், விஜயதசமி ஸ்பெஷல் நமக்கு பூம்பருப்பு நமக்கு ரெடியாக இருக்குது. பவுலில் சேர்த்துக்கோங்க. சுவையான பூம்பருப்பு நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.